சுதாகர் குடும்பம் பண்ண வேலைக்கு நம்ம இனியா கொஞ்சம் கூட யோசிக்காமல் வந்ததுமே சுதாகரை அவமானப்படுத்தி காரி துப்பி அந்த வீட்டை விட்டே வெளியே போயிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க அன்பு உறவுகளை. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரிடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் இனியா கொஞ்சம் கூட நார்மலாக இருக்க முடியலை. ரொம்ப கவலையோடும் ரொம்ப கோவத்துலையும் இருக்கிறாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்த இனியா எல்லா ரிலேஷனும் இருக்கனால அவங்க முன்னாடி நம்ம அசிங்கப்படுத்த வேணாம், அப்புறம் பேசிக்கலாம் இதை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இனியா பண்ணது ரொம்பவே தப்பு தாங்க. எல்லாரும் முன்னாடியுமே இந்த சுதாகர் குடும்பத்தை அவங்க உண்டலேன்னு சொல்லிட்டு பண்ணியிருந்திருக்கலாம், ரொம்பவே நல்லா இருந்திருக்கும். இங்கே இனியா வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு கீழே வராங்க. பாக்கியா எல்லா பேருமே இங்கே இனியாவுக்கு வந்து விஷ் பண்ணுறாங்க. இனியா நம்ம பாக்கியாவை ஒரு ஹக் பண்ணிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. என்னடா ஆச்சு இனியா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சந்தோஷமாக இரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியாவை பாக்கியா சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சுதாகர் இருந்துக்கிட்டு டைம் ஆகிடுச்சு, பேசுகிறது கூட நம்ம அப்புறம் பேசிக்கலாம், சொந்தக்காரங்களாம் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, நம்ம சீக்கிரம் கேக் கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடவும் இங்கே பார்த்தீங்கன்னா இனியாவுமே கேக் கட் பண்ணுறதுக்காக போகிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இனியாவை விட்டு தள்ளியே நிதிஷ் இருந்துக்கிட்டு நிற்கிறாங்க. உடனே சுதாகர் இருந்துக்கிட்டு என்ன நிதிஷ் என்ன பண்ணுற, இப்போ கூட நீ உன் கோவத்தை கொஞ்சம் தள்ளி வைக்க மாட்டியா, போயிட்டு இனியா பக்கத்தில் நில்லு, சொந்தக்காரங்களாம் என்ன நினைப்பாங்க, இல்லை இனியா குடும்பத்தில் தான் என்ன நினைப்பாங்க, போப்பா போயிட்டு நில்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இங்கே வேறு வழி இல்லாமல் நிதிஷ்மே போயிட்டு இனியா பக்கத்தில் நிற்கிறாரு. ஆனால் இனியாவுக்கு இது சுத்தமாக பிடிக்கல. அப்படியே நிதிஷை முறைச்ச மாதிரி தான் இனியா இருக்கிறாங்க. நிதிஷ்மே அதே மாதிரி தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இனியா கேக் கட் பண்ணி ஃபஸ்ட்டு நம்ம பாக்கியாவுக்கு தான் வந்து ஊட்டுறாங்க. உடனே செழியன் இருந்துக்கிட்டு மாப்பிள்ளை நீங்கள் என்ன இப்படி நின்றுட்டு இருக்கிறீங்க, போங்க கேக்கை இனியாவுக்கு ஊட்டி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இங்கே விருப்பமே இல்லாமல் நிதிஷ் இனியாவுக்கு கேக்கு ஊட்டி விட்றாரு. நெக்ஸ்ட்டு நம்ம இனியாவும் நிதிஷ்க்கு வந்து கேக்கு ஊட்டி விட்றாங்க. அப்புறம் பர்த்டே செலிப்ரேஷன் முடிஞ்சு எல்லாருமே வந்து கிளம்பிடுறாங்க. எழில் இருந்துக்கிட்டு சரி அப்போ நான் கிளம்புறேன், ஃப்ளைட்டுக்கு டைம் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இங்கே இனியா ஒரு மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணா அதுக்குள்ளேயுமா கிளம்புற அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைடா லேட் ஆகிடுச்சு, இந்த ஃப்ளைட்டை மிஸ் பண்ணனா அவ்வளோதான், அங்கே அண்ணியும் பாப்பாவும் தனியாக இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கிளம்புறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாக்கியா இருந்துக்கிட்டு நாங்களும் கிளம்புறோம், டைம் ஆகிடுச்சுல அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. எல்லாரும் கிளம்புவோம் இங்கே இனியா ஒரு மாதிரி வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. எல்லாரும் கிளம்புறீங்களா, அண்ணனை வந்து ஏர்போர்ட்டில் வந்து விடுறதுக்காக போகிறீங்களா, நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. வேணாம் இனியா நீ வீட்டிலே இரு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. டாடி நீங்களாச்சும் இங்கே இருங்க கொஞ்ச நேரம் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு இனியா கேட்கவும் சரிடா நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கோபி கிட்ட நம்ம இனியா எனக்கு ரொம்பவே மைண்ட் அப்செட்டாக இருக்குது, என்னை வெளியே கூப்பிட்டு போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. சரிடா அழைச்சிட்டு போகிறேன், வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே போயிட்டு சம்மந்திக்கிட்ட இதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லை நீங்கள் எதுவும் கேட்க வேணாம், நானே பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர்கிட்ட நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுறேன், அப்பா கூட கொஞ்சம் மைண்டு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்புறாங்க. கிளம்புனதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா சுதாகரோட ஒய்ஃப் இருந்துக்கிட்டு பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்க. எனக்கு எதுவுமே சுத்தமாக பிடிக்கல நீங்கள் பண்ணுறது, இனியாவுக்கு நீங்கள் ரொம்பவே இடம் கொடுக்குறீங்க, ஆனால் அவள் ரொம்ப ரொம்ப ஓவராக ஆடிட்டுருக்கிறா. ஃபங்க்ஷனில் அவள் எப்படி நடந்துக்கிட்டான்னு பார்த்தீங்களா, நம்மளை அசிங்கப்படுத்துகிற மாதிரியே எல்லாமே பண்ணா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ ஏன் எப்போ பார்த்தாலும் இனியாவை குறை சொல்லிகிட்டே இருக்கிற, அவளை கொஞ்சம் உன் மருமகளாக பார்க்காம மகளாக பாரு, அப்போ தான் நல்லது. ஏதோ எதிரியை பார்க்குற மாதிரியே இப்போல்லாம் நீ இனியா கிட்ட நடந்துகிட்ருக்கிற, உன் பையனோட வாழ்க்கையை கொஞ்சம் யோசித்து எது எது பண்ணாலும் பண்ணு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நிதிஷ்மே பார்த்தீங்கன்னா, ஆமாம் அம்மா சொல்கிறதுல என்ன தப்பு, அவள் ரொம்ப தான் ஆட்டம் ஆடிட்டு இருக்கிறா, நீங்கள் அவளுக்கு அப்படியே சப்போர்ட்டாக இருக்கிறீங்க, அதான் அவளுக்கு இவ்வளோ திமிரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிதிஷ்கிட்ட சுதாகர் வந்து அட்வைஸ் பண்ணுறாரு. இங்கே பாருப்பா நிதிஷ், கொஞ்சம் நீ உன்னை மாற்றிக்கோ, என்ன நிறையா பண்ணிட்ட போதும் நிறுத்திக்கோ, இப்போ உனக்கு லைஃப் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் வந்து இனியா தான் உனக்கு எல்லாமே, இனியாக்காக நீ வாழப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே வெளியே போன இனியா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கோபி இருந்துக்கிட்டு இனியா கிட்ட வந்து கேட்குறாங்க, இனியாம்மா என்ன ஆச்சு, எதுக்காக நீ இப்போ ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிற? நேற்றும் காரில் வரும்போது ஒரு மாதிரி அப்செட்டாக தான் இருந்தேன், நான் பேசும்போது நீ கவனிக்கலை, ஒரு மாதிரி யோசிச்சுட்டு இருந்த, அப்போவே கேட்டேன் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். இப்போ என்னடா இப்போ எவ்வளோ பெரிய சந்தோஷமான டைமு, நீ அங்கே கூட சந்தோஷமாக இல்லாமல் சோகமாக தான் இருந்த, நான் கவனித்தேன், என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. எப்படிப்பா நான் வந்து சந்தோஷமாக இருக்க முடியும், நீங்கள் எல்லாருமே நினச்சிட்டு இருக்கிறீங்க என்னை பெரிய குடும்பத்தில் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்க, நான் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் எதுவுமே வந்து உண்மை இல்லை சரிங்களா, நீங்கள் நினைக்கிற மாதிரி நிதிஷ் ஒன்றும் நல்லவர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம இனியா இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம கோபி இருந்துக்கிட்டு, என்னடா இனியா நீ எதனாலும் தப்பாக நினச்சி பேசாத, எங்கள் சொந்தக்காரங்க வந்தாங்களே அவங்க எதனாலும் சொன்னாங்களா, முன்னாடி பேசுனாங்களா, அதை வச்சு தான் இப்படிலாம் சொல்கிறியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்படி யாருமே வந்தவங்க பேசலை, இது வந்து நான் கண்டுபிடிச்ச விஷயம், தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே கோபி இருந்துக்கிட்டு, என்னடா சொல்கிற ஒன்றுமே புரியலை, சரி நான் உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன், நீங்கள் நிதிஷை பற்றி வெளியே விசாரிச்சிங்களா கல்யாணத்துக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க.
உடனே கோபி இருந்துக்கிட்டு அதிர்ச்சி ஆகுறாரு. இல்லையே இனியா, நாங்கள் எதுவுமே விசாரிக்கலை, சம்மந்தி வந்து கேட்கவும் எங்களுக்கும் ஓகேவாக இருந்தது, பெரிய குடும்பம் உன்னை நல்லா பார்த்துக்குவாங்கன்னு சொல்லிட்டு தோணுச்சு, அதனால கொஞ்சம் கூட யோசிக்காமல் உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி அக்கம் பக்கம் எதுவுமே விசாரிக்காமல் விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. உடனே இனியா இருந்துக்கிட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ஒரு மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. இப்படி பண்ணிட்டீங்களேப்பா, மொத்தமாக போச்சு, என் வாழ்க்கையே நாசமாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இனியா அழ ஆரம்பிச்சுறாங்க. இப்போ என்னடா நடந்துச்சு, எல்லாருமே உங்ககிட்ட நல்லா தானே நடந்துக்கிறாங்க, ஏதோ ஒரு சின்ன பிரச்சனைனால மாப்பிள்ளை கோவமாக இருக்கிறாரு, அவ்வளோதான், மற்றபடி எதுவுமே இல்லை, அது போக போக சரியாயிடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது பிரச்சனை இல்லைப்பா, அதை விட ஒரு பெரிய விஷயம் வந்து இருக்குது அப்படின்னு வந்து சஸ்பென்ஸோடு நம்ம இனியா வந்து சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. எதுனாலும் தெளிவாக சொல்லு, எனக்கு அப்படியே பைத்தியம் பிடிச்சிரும் நீ விஷயத்த மறைக்க மறைக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் தான் நம்ம இனியா இருந்துக்கிட்டு உண்மையை சொல்கிறாங்க. இந்த நிதிஷ் வந்து சரியான போதைப்பொருள் அடிமை, அவருக்கு ரொம்ப ரொம்ப அந்த பழக்கம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவர் அந்த போதைப்பொருள் கூட சேல்ஸ் பண்ணுறாரு, பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிகிட்ருக்கிறாங்க. இதை கேட்டால் கோபிக்கு தூக்கி வாரி போட்டுருது. என்ன இனியா என்ன சொல்கிற, இதெல்லாம் எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்புறம் தான் தன்னோட மொபைலில் உள்ள ஆதாரத்தை எங்கள் கோபிக்கிட்ட வந்து காட்டுறாங்க. இங்கே பாருங்கள், இதை பார்த்தா உங்களுக்கே தெரியும், எனக்கே ஆஃபீஸ்க்கு போனதுக்கப்புறம் தான் இந்த விஷயம் வந்து தெரிய வந்தது. அதுக்கப்புறம் தான் நான் சர்ச் பண்ணி பார்த்ததில் நிறையா விஷயங்கள் நிதிஷ் பற்றிய விஷயம் வந்து தெரிய வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டு கோபி வந்து ரொம்ப ரொம்ப ஷாக்கில் தான் நிற்கிறாங்க. அப்படியே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. இங்கே நம்ம இனியாவுமே பார்த்தீங்கன்னா எப்படி பண்ணிட்டீங்களே, உங்களுக்கு பிடிக்காத வாழ்க்கையை நான் வந்து அமைச்சிக்குவேன்னு சொல்லிட்டு என் வாழ்க்கையை நீங்கள் எப்படி கெடுத்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து பார்த்திங்கன்னா கதறி அழுகுறாங்க. இனியாவோட வாழ்க்கையை நம்மளே கெடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபியுமே குற்ற உணர்ச்சியில் வந்து அழ ஆரம்பிச்சிடறாரு. தயவு செஞ்சு இனியா மன்னிச்சிடு, இதுக்கு முழுக்க முழுக்க நான் தான் காரணம், நான் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்திருந்தால் கண்டிப்பாக இப்படி நடந்திருக்காது. உன்னோட அம்மா அப்போவே வந்து சொன்னா, இப்படி அவசரப்பட்டு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேணாம், கொஞ்சம் யோசித்து எதுனாலும் முடிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவை இந்த விஷயத்தில் முடிவெடுக்க விட்டுருந்தா கண்டிப்பாக சரியாக தான் எடுத்திருப்பா. ஆனால் நான் தான் தப்பு பண்ணிட்டேன், நான் வந்து பாட்டி பேச்சை கேட்டு வந்து அவசரப்பட்டு முடிவெடுத்துட்டேன்டா, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாரு நம்ம கோபி. இப்போ என்ன நடந்த விஷயத்தை எதையுமே மாற்ற முடியாதுப்பா, அவ்வளோதான். இதுக்கப்புறம் என்ன பண்ணுறது சொல்லுங்கள், எனக்கு இந்த விஷயம் கேள்விப்பட்டதுலேருந்து கொஞ்சம் கூட நிம்மதியாக இருக்க முடியலை, அப்படியே ஒரு மாதிரி பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குது, அதனால தான் நான் இப்போது சோகமாக இருந்ததுக்கே காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம கோபியை எமோஷ்னல் ஆகி இனியா கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாதடா, என்னால் தானே உன் வாழ்க்கை இப்படி ஆச்சு, அதை நானே சரி பண்ணுறேன், வா என்னோட அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபி இனியாவை சுதாகர் வீட்டுக்கு அழைச்சிட்டு வராரு. ரொம்ப ரொம்ப கோவமாக வராரு. இங்கே சுதாகர் அவங்க ஒய்ஃபு நிதிஷ் எல்லாருமே வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே இனியா வந்ததுக்கப்புறம் வா இனியா, என்ன அதுக்குள்ளேயே வந்துட்ட போனதுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இந்த மாதிரி நம்ம கோபி இருந்துக்கிட்டு உங்கள் பையனை பற்றி எதுனாலும் விஷயம் இருக்குதா, நீங்கள் சொல்லாத விஷயம் எதுவும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே இங்கே சுதாகருக்கு தூக்கி வாரி போட்டுருது. எதுக்காக சடனாக இப்படி வந்து கேட்குறாரு, அதுவும் ரொம்பவும் கோவமாக இருக்கிற மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு வந்து மனசுலேயே நினச்சிட்டு இருக்கிறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் எதுவும் இல்லையே, அவனை பற்றி மறைக்கிறதுக்கு என்ன, உங்ககிட்ட எல்லாமே சொல்லியாச்சுல, அவன் ஃபாரினில் ஒர்க்கு படித்தான், வந்ததுமே வந்து இனியாவுக்கும் அவனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாச்சு, அவ்வளோதான், வேற ஒன்றும் வேற என்ன இருக்குது மறைக்கிறதுக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே மறுபடி மறுபடி பார்த்தீங்கன்னா துருவி துருவி நம்ம கோபி இருந்துக்கிட்டு கேள்வியாக கேட்டு இருக்கிறாரு. ஆனால் அந்த பக்கத்தில் இருந்து கரெக்டான ஆன்சர் வரல. உடனே கோபி இருந்துக்கிட்டு நான் இனியும் சுற்றி வளைச்சி பேச வந்து விரும்பலை, நான் ஸ்ட்ரைட்டாக விஷயத்துக்கே வரேன். உங்கள் பையன் வந்து போதை பொருளாக யூஸ் பண்ணுவாரா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நேரடியாகவே நம்ம கோபி இருந்துக்கிட்டு கேட்குறாரு. இதை கேட்ட சுதாகர் அவங்க ஒய்ஃபு நிதிஷ் எல்லாருக்குமே வந்து ரொம்பவே ஷாக் ஆகிடுது. உடனே சுதாகரோட ஒய்ஃப் இருந்துக்கிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா செம்மையாக ஆக்ட் பண்ணுறாங்க. என்ன இனியா, என்ன நடக்குது இங்கே, எதுக்காக இப்படிலாம் உங்கள் அப்பா தேவையில்லாமல் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க, என் பையனை பார்த்தா அப்படியா தெரியுது, இல்லாத பொல்லாதெல்லாம் எதுக்கு இப்படி என் பையன் மேலே வந்து பழியை தூக்கி போட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சீன் க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. உடனே நம்ம இனியா இருந்துக்கிட்டு நாங்கள் ஒன்றும் பொய்யெல்லாம் சொல்லலை, உண்மையை தான் சொல்கிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன உண்மை? என் பையனுக்கு அந்த பழக்கம்லாம் கிடையவே கிடையாது. அப்படியே ஆண்டி, எதுக்காக நீங்கள் இப்படிலாம் வந்து பொய் சொல்கிறீங்க? இதுக்கப்புறமும் நீங்கள் உண்மையை மறைச்சி வைக்க வேண்டிய அவசியமே இல்லை, எல்லா விஷயமும் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட சுதாகருக்கு தூக்கி வாரி போட்டுருது. இனியா இவ்வளோ சீக்கிரத்தில் இந்த விஷயத்த கண்டுபிடிச்சிட்டால, ஆனால் அவகிட்ட விஷயத்த ரொம்ப நாள் மறைச்சி வச்சிருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம நினச்சோம், ஆனால் இவ்வளோ சீக்கிரமாக அவள் கண்டுபிடிப்பான்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அவர் நின்றுட்டு இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் இந்த நிதிஷ் பார்த்தீங்கன்னா திரு திருன்னு முழிச்ச மணி இருந்துட்டு இருக்கிறாரு. இங்கே நம்ம இனியா இருந்துக்கிட்டு இங்கே பாருங்கள், உங்கள் பையன் வந்து போதைப்பொருள் கேஸில் வந்து அரெஸ்ட் ஆனதும் அவர் மேலே எஃப்ஐஆர் இருக்கிறதும் அது மட்டும் இல்லாமல் அவர் 6 மாதம் ஜெயிலில் இருந்ததும் பணத்தை கொட்டி கொட்டோ கொட்டுன்னு கொட்டி அவரை நீங்கள் வெளியே கொண்டு வந்த எல்லா விஷயமும் எனக்கு தெரியும் சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நம்ம இனியா வந்து போட்டு உடைக்கிறாங்க. உடனே சுதாகர் என்ன சமாளிக்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் பார்த்தீங்கன்னா அவர் அப்படியே அமைதியாக நின்றுட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் உண்மை தானே சொல்லுங்கள், இப்போவும் என்ன பொய் சொல்ல போகிறீங்களா, வேற என்ன இப்போ கதை சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து கேட்குறாங்க. இங்கே நிதிஷோட அம்மா கூட பார்த்தீங்கன்னா வாய் அடைச்சி போய் நிற்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சுதாகர் இருந்துக்கிட்டு அப்படியே மழுப்ப ஆரம்பிச்சிடறாரு. ஏதோ அது அப்போ தெரியாமல் நடந்துருச்சு, இவன் மேலே எந்த தப்பும் இல்லை, இவன் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து இப்படி அவன் ஃப்ரெண்ட்ஸ் இப்படிலாம் வந்து பண்ணிட்டாங்க, தேவையில்லாமல் இவன் மேலே பழி வந்துருச்சு, உனக்கு தெரியாதா இனியா, பெரிய குடும்பம்னு சொல்லிட்டு இருந்தால் எதுனாலும் பேரை தப்பாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க, அந்த மாதிரி நடந்த விஷயந்தான், இது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது, அதனால தான் நானும் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கேஷுவலாக வந்து சுதாகர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. உடனே கோபி இனியா இருந்துக்கிட்டு என்ன இவ்வளோ நார்மலாக வந்து நீங்கள் சொல்கிறீங்களே கேஷுவலாக, எவ்வளோ பெரிய விஷயம், இதை நீங்கள் கண்டிப்பாக சொல்லியிருந்துருக்கணும் கல்யாணத்துக்கு முன்னாடி, சொல்லாமல் விட்டுட்டு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாமல் இப்போ கூட நீங்கள் வந்து அதுவும் நாங்களே தான் இந்த விஷயத்த கண்டுபிடிச்சிருக்கோம், அப்போ கூட நீங்கள் எதுவுமே வந்து உண்மையை சொல்லலை. ஆதாரத்தோடு நாங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் நீங்கள் ஒத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோபி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ரொம்பவே கோவத்தோட தான் கோபி வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாரு. இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு, நீங்களும் விஷயம் மறைச்சிங்க, நாங்களும் மறைச்சிருக்கோம், இதில் என்ன தப்பு இருக்குது? நீங்களுமே இனியா ஒரு பையனோட பழகிருக்கிறா, சுற்றி இருக்கிறா, காதலிச்சிருக்கிறா, இது எல்லாத்தையுமே வந்து சொல்லலை இல்லை முன்னாடி. அதே மாதிரி தான் அந்த விஷயம் மாதிரி தான் இதுவும், சரிங்களா? அதுக்கும் இதுக்கும் வந்து அவ்வளோதான் சரியாயிடுச்சு. நீங்கள் தேவையில்லாமல் வந்து இதை யோசித்து இப்போ பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே இனியாவுக்கு ரொம்பவே ஷாக் ஆகிடுது. இங்கே கோபி இருந்துக்கிட்டு, இல்லை இதுக்கு மேலே வந்து இனியா அந்த வீட்டில் இருக்க மாட்டா, வா இனியா போகலாம் நம்ம வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாங்க. உடனே சுதாகர் ஃபேமிலி வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஷாக் ஆகுறாங்க. எதுக்காக சம்மந்தி நீங்கள் இவ்வளோ பெரிய முடிவெடுக்கிறீங்க? நிதிஷ் வந்து திருந்திட்டான், அப்போ வந்து ஏதோ அப்படின்னு ஆயிடுச்சு அவ்வளோதான். இவனுக்கும் ஒரு பாஸ்ட் லைஃப் இருக்குது, இனியாவுக்கும் ஒரு பாஸ்ட் லைஃப் இருக்குது, அது எல்லாம் வந்து அதோடய முடிஞ்சிடுச்சு. இப்போ வந்து இவங்க சந்தோஷமாக வாழட்டும், நீங்கள் தேவையில்லாமல் வந்து இது பண்ணிகிட்டு இருக்காதீங்க, இது பெரிய பிரச்சனையாக வந்து உண்டு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனால் வந்து கோபி இவங்க சொல்கிறத கொஞ்சம் கூட வந்து பெருசாக எடுத்துக்காமல் இங்கே இனியா கிட்ட வந்து பேசுகிறாங்க. இனியா நீ வா, கிளம்பு, நம்ம வீட்டுக்கு போகலாம், இதுக்கப்புறமும் நீ இந்த வீட்டில் இருக்க வேணாம், உனக்கு என்ன வேணாலும் ஆகலாம், எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே இனியா ரொம்பவே வந்து குழப்பத்தோடு நிற்கிறாங்க. ஏன்னா சுதாகர் அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தந்திரமாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. கல்யாணம் முடிஞ்ச கொஞ்ச நாள்லேயே வந்து நீங்கள் உங்கள் பொண்ணை வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டா அக்கம் பக்கத்தில் என்ன பேசுவாங்க, இனியாவை தான் தப்பாக பேசுவாங்க, இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே இனியாவும் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி யோசிச்சு நிற்கிறாங்க. இனியா நீ கொஞ்சம் சொல்லு உங்கள் அப்பா கிட்ட, அவர் தான் வந்து ஏதோ அவசரப்பட்டு இப்படி வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு, நீயாச்சும் சொல்லு, இனி எதுவுமே இப்படி நடக்காது, நிதிஷ் தெரிஞ்சிட்டான், உன்னை ரொம்பவே நல்லா பார்த்துக்குவான், எங்கள் வீட்டு ராணிம்மா நடந்த விஷயத்தெல்லாம் நினச்சி நீ வந்து உன் மனசை போட்டு குழப்பிட்டு இருக்காத, இதுக்கப்புறம் என்ன நடக்க போதா அதை பற்றி யோசி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே இனியா அப்படியே பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டு நிற்கிறாங்க. இங்கே கோபி இருந்துக்கிட்டு, இனியா அவங்க என்ன வேணாலும் சொல்லட்டும், நீ அதை பற்றிலாம் வந்து பெருசாக எடுத்துக்காத, நீ வா என்னோட வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாங்க. இங்கே இனியா இருந்துக்கிட்டு, இல்லை டாடி அவங்க சொல்கிறது எனக்கு நியாயமாக தான் இருக்குது, கல்யாணம் ஆன கொஞ்ச நாள்லேயே நான் வீட்டுக்கு வந்துட்டால் கண்டிப்பாக நம்ம குடும்பத்துக்கு தான் அசிங்கம், அவ்வளோதான், ரொம்பவே வந்து கஷ்டமாக போயிடும், நீங்கள் போங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு கோபி இருந்துக்கிட்டு இனியாவை கூப்பிட்டு தனியாக பேசுகிறாரு. இனியா என்ன ஷுவாராக தான் சொல்கிறியா, நீ இங்கே தான் இருக்க போகிறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாம் டாடி நான் இருக்கிறேன், பார்ப்போம் அதுக்கப்புறம் என்ன தான் நடக்குது, அவர் எப்படி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு முடிவெடுத்துக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு கோபி இருந்துக்கிட்டு இங்கே சுதாகர் கிட்ட வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், நான் இப்போ என் பொண்ணை விட்டுட்டு போகிறேன், ஆனால் இனி உங்கள் பையன் எதுனாலும் போதைப்பொருள் யூஸ் பண்ணி இனியா கிட்டே எதுனாலும் வந்து தப்பாக நடந்துக்கிட்டாலோ இல்லை இனியாவை கஷ்டப்படுத்தினாலோ நான் சும்மாவே இருக்க மாட்டேன். அடுத்த நிமிஷமே என் பொண்ணை வந்து நான் என் வீட்டுக்கே கூப்பிட்டு போயிடுவேன். அது மட்டும் இல்லாமல் உங்கள் பையனையும் நான் சும்மா விட மாட்டேன், அவ்வளோதான் சொல்லிட்டேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோபி வந்து சுதாகர் கிட்ட வார்ன் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இனியா ரொம்பவே கோவத்தோட ஒரு பார்வை பார்த்துட்டு அவங்களுமே ரூமுக்கு போயிடுறாங்க. இந்த விஷயம் மட்டும் அம்மாவுக்கு தெரிஞ்சால் அவ்வளோதான், உடஞ்சி போயிடுவாங்க. அப்பாக்கிட்டேயே இந்த விஷயத்தை நம்ம சொல்ல வேணாம்னு தான் நினச்சோம், அவருக்கே உடம்பு சரியில்லை, ஆனாலும் வேறு வழி இல்லாமல் சொல்லியாச்சு. இப்போதைக்கு நம்ம இங்கே இருக்கிறதான் கொஞ்சம் சரியாக இருக்கும், அதுக்கப்புறம் நம்ம எந்த விஷயம்னாலும் முடிவெடுத்துக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நிதிஷ் இருந்துக்கிட்டு ரூமுக்கு வராங்க. நிதிஷை பார்த்தாலே நம்ம இனியா வந்து அப்படியே முறைச்ச மாதிரி தான் இருக்கிறாங்க. ஏ என்ன முறைக்கிற, நீ பண்ண கேவலமான விஷயத்தை விட இது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே இனியா எதுவுமே பார்த்தீங்கன்னா பேசாமல் படுத்துக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே யோசிச்சுக்கிட்டே கோபி வந்து வீட்டுக்கு போகிறாரு. இங்கே பாக்கியா, செனி, செழியன், பாட்டி எல்லாருமே வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. பாட்டி இருந்துக்கிட்டு ரொம்ப ரொம்ப பெருமையாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. கோபி இருந்துக்கிட்டு கரெக்டாக அந்த டைமில் வந்து வீட்டுக்கு போகிறாரு. வா கோபி, என்ன உன் பொண்ணு இப்போவாச்சும் விட்டாளா உன்னை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே கோபி இருந்துக்கிட்டு ஆமாம் அவள் இருக்க தான் சொன்னா, டைம் ஆகிடுச்சுல, அவளுக்கும் இன்னைக்கு ரெஸ்ட் இல்லை, ஒர்க்குக்கு வேறு போயிட்டு வந்தா, அதான் ரெஸ்ட் எடுக்க சொல்லி நான் கிளம்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே கோபி இருந்துக்கிட்டு நார்மலாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து புரிஞ்சுக்கிறாங்க. பாக்கியா இருந்துக்கிட்டு கோபி கிட்ட வந்து கேட்குறாங்க, என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கோபி இருந்துக்கிட்டு சமாளிக்கிறாங்க. இல்லை உங்களை பார்த்தா அப்படி தான் தெரியுது, ஏதோ நினச்சி கவலைப்படுற மாதிரியே உங்கள் ஃபேஸ் இருக்குதே, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. பாக்கி எந்த ஒரு விஷயம்னாலும் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்றா, உண்மையாகவே பாக்கியா கிரேட் தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபி மனசுக்குள்ளேயே வந்து நினச்சிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாருமே வந்து அங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. உண்மையாகவே சம்மந்தி குடும்பம் ரொம்பவே சூப்பர் தான், இனியாவை எப்படிலாம் வந்து பார்த்துக்கிறாங்க, நம்ம இனியா வந்து கொடுத்து வச்சுருக்கணும் இந்த மாதிரி லைஃப் அமைய, அவளுக்காக ஒரு பார்ட்டி ரெடி பண்ணி அவளை அந்தளவுக்கு வந்து ராணி மாதிரி பார்த்துக்கிறாங்க, மாப்பிள்ளை கூட ரொம்பவே நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே வந்து ரொம்பவே பெருமையாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. கோபி இருந்துக்கிட்டு இனியா சொன்ன விஷயத்த நினச்சி அப்படியே பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆகி கத்துறாரு. இப்போ என்ன உங்களுக்கு பிரச்சனை, இப்போ எதுக்கு நடந்த விஷயங்களெல்லாம் இங்கே வந்து பேசணும்னு அவசியமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே கோபி ரியாக்ட் பண்ணுறதை பார்த்துட்டு எல்லாருக்குமே சந்தேகம் வருது, என்னாச்சு சடனாக இப்படிலாம் வந்து கோபி நடந்துக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு வந்து கேட்குறாங்க, ஏ கோபி உனக்கு என்னாச்சு, எப்போதுமே சம்மந்தி வீட்டை பற்றி நீ தான் பெருமையாக வந்து பேசுவ, அப்படி இப்படி இனியா வாழ்க்கை ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நாங்கள் பேசும்போது எதுக்காக இப்படிலாம் கோவப்படுற, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே கோபி இருந்துக்கிட்டு அப்படி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அது எதுக்கு ஓயாமல் நம்ம பேசிக்கிட்டு, அதான் இனியா நல்லா பார்த்துக்கிறாங்களா, அது தெரிஞ்ச விஷயம் தானே, அதை மறுபடியும் மறுபடியும் எதுக்கு இப்படிலாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, அதனால தான் சொன்னேன், மற்றபடி எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாரு. இங்கே பாக்கியாவுக்கு ஒரு மாதிரி சந்தேகமாக இருக்குது, உண்மையாகவே அதுக்காக தானா இல்லை வேறு எதுவும் காரணம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஐயோ பாக்கியா அப்படிலாம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபி இருந்துக்கிட்டு சொல்கிறாரு.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மறுபடியுமே புராணத்தை ஈஸ்வரி வந்து ஆரம்பிச்சிடுறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யார்? நான் தானே. நான் மட்டும் இனியாவுக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கலைன்னா இனியா இப்படி இருந்திருப்பாள்? இந்நேரம் போயிட்டு இந்த வேலைக்காரி குடும்பத்தில் இந்த பாக்கியா கல்யாணம் பண்ணி கொடுத்து அவள் போயிட்டு கக்கூஸ் கழுவிட்டு இருந்திருப்பா.
ஒரு மாதிரி இனியாவை கேவலமாக பேசுகிறாங்க. இதை கேட்ட கோபிக்கு பயங்கர கோவம் வந்துடுது. அம்மா கொஞ்சம் வாயை மூடுறீங்களா, தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் ஒன்றும் தேவையில்லாமலாம் பேசலை கோபி, நான் உண்மையை தானே சொல்கிறேன். நான் தானே இனியாவுக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தேன். உனக்கு கூட இதில் சம்மதம் இல்லை தான். இந்த பாக்கியாவுக்கு அதை விட சுதாகர் மேலே கோபம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுமே வந்து ஒத்து போகலை. எப்படியோ அந்த கல்யாணத்தை நான் நடத்திட்டேல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப பெருமையாக கெத்தாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே கோபி வந்து அமைதியாக இருக்க முடியல. அவர் ரொம்பவே வந்து கோவப்பட ஆரம்பிச்சிட்டாரு. ஆமாம், நீங்கள் இனியாவுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல வாழ்க்கையை தான் அமைச்சு கொடுத்துருக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்க வேண்டியதான். அங்கே என் பொண்ணு எப்படிப்பட்ட நிலமையில இருக்கிறான்னு சொல்லிட்டு எனக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் நம்ம கோபி இருந்துக்கிட்டு வார்த்தையை விட்டுறாரு. எங்கள் வீட்டில் எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இங்கே பாக்கியா பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏன் இனியா நல்லா தானே இருக்கிறா, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோபி இருந்துக்கிட்டு சமாளிக்கிறாரு. இங்கே பாருங்க, ஏதோ சொன்னீங்க, நீங்கள் சொல்ல வந்தீங்க, அப்படியே வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணிட்டீங்க. இனியாவுக்கு எதுவும் பிரச்சனையா? எதுனாலும் சொல்லுங்கள். இனியா ஃபேஸே சரியில்லை, நானுமே கவனிச்சேன். அவகிட்ட கேட்டால் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறா. இப்போது நீங்கள் வந்து ஏதோ சொல்ல வந்தீங்களே அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கம்பல் பண்ணுறாங்க. எல்லாருமே வந்து கோபியை கேள்வி மேலே கேள்வியாக கேட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே கோபிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. வீட்டில் இதுக்கப்புறமும் விஷயத்த மறைக்கிறது நல்லதில்லை அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் நம்ம இனியா ஒன்றும் அங்கே சந்தோஷமாக இல்லை, அவள் ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறா. அது மட்டும் இல்லாமல் நம்ம இனியாவோட வாழ்க்கையில் ரொம்பவே தப்பு பண்ணிட்டோம் தான் பெருமையாக பேசிகிட்டு இருக்கிறாங்களே, இவங்களால தான் நானுமே இந்த கல்யாணத்துக்கு வந்து சம்மதம் சொன்னேன். ஆனால் ரொம்பவே தப்பு பண்ணிட்டேன், என் பொண்ணு வாழ்க்கையை நானே கெடுத்துட்டேன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே கில்ட்டியாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு, அப்படி என்ன நடந்துச்சு கொஞ்சம் சொல்லுங்களேன், என் மனசு அப்படியே துடிக்குது இனியாவோட வாழ்க்கையை நினச்சி, அவள் சந்தோஷமாக இருப்பான்னு சொல்லிட்டு தான் நான் வந்து என்னோடய 2 ரெஸ்டாரண்ட்டுமே இழந்துட்டு பரவாயில்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். ஆனால் அவளுக்கு அவள் லைஃபுக்கு ஒரு பிரச்சனைனா கண்டிப்பாக என்னால் தாங்கிக்கவே முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே நம்ம சொல்கிறாரு. நம்ம நினைக்கிற மாதிரி மாப்பிள்ளை ஒன்றும் நல்லவர் கிடையாது, அவர் போதை பொருளுக்கு அடிமை, அவர் மேலே வந்து ஒரு கேஸ் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் அவர் அந்த ட்ரக்ஸு பிஸ்னஸ் முதற்கொண்டு பண்ணியிருக்கிறாரு, இது பெரிய இஷ்யூவாக கூட ஆயிருந்திருக்கு, நம்ம தான் அதை தெரிஞ்சுக்காம விட்டுட்டோம், நம்ம பொண்ணை நம்மளே வந்து பாலங்கணத்தில் தள்ளிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை போட்டு உடைக்கிறாரு கோபி. இதை கேட்ட பாக்கியாவோட மொத்த குடும்பமும் ரொம்ப ரொம்ப ஷாக்கில் இருக்கிறாங்க. ஆனால் பாட்டி இருந்துக்கிட்டு, அது முன்னாடியே அப்படி இருந்தார், இப்போ என்ன, இப்போ நல்லா தானே இருக்கிறாரு, நம்ம பொண்ணை நல்லா தானே பார்த்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க.
அம்மா வாயை மூடுங்க, இனி ஒரு வார்த்தை கூட பேசாதீங்க, அவ்வளோதான், நான் செம்ம கோவத்தில் இருக்கிறேன். உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா? இப்போ கூட வந்து நீங்கள் ஒரு இதாக பேசிகிட்டு இருக்கிறீங்க. அங்கே இனியா கதறா, அங்கே இருக்கிறதுக்கே அவளுக்கு அப்படியே நரகத்தில் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறா. இனி நிதிஷ் 3 நாள் குடிச்சிட்டு வந்துட்டு ரொம்ப ரொம்ப சைக்கோ மாதிரி இனியா கிட்ட நடந்திருக்கிறான். நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது போயிட்டு பக்கத்தில் போயிட்டு பயமுறுத்திருக்கிறான். இனியா அந்த விஷயம் எதையுமே நம்மக்கிட்ட வந்து ஷேர் பண்ணலை, சரிங்களா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாக்கியா மனசு பதறுது, இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, இனியா நம்மக்கிட்ட இருந்து மறைச்சிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே துடிச்சு போயிருக்கிறாங்க. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு சரி திருந்திடுவான், அதான் கல்யாணம் முடிஞ்சிருச்சு, ஏதோ இனியாக்கு நிதிஷ் தான் அப்படின்னு சொல்லிட்டு தலையெழுத்து இருக்குது, அந்த கடவுளே முடிச்சு போட்டு வச்சுட்டாரு, இதை எப்படி நம்ம மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி கேஷுவலாக வந்து சொல்கிறாங்க. ஆனால் நீங்களாம் திருந்தவே மாட்டேங்க, போயும் போய் உங்கள் பேச்சை கேட்டு நான் பண்ணேன் பார்த்தீங்களா, நான் தான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு இப்போ என்ன, என் மேலே தான் தப்பு சரியா, நான் தான் இனியாவோட வாழ்க்கையை கெடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறியா கோபி, எல்லாத்துக்கும் காரணம் இந்த பாக்கியா தான். இந்த பாக்கியா மட்டும் தான் பொண்ணை ஒழுங்காக வளர்த்துருந்தானா அவள் போயிட்டு அந்த வேலைக்காரி பையனோட வந்து சுற்றிட்டு தெரிஞ்சிருப்பாளா, அதனால தானே இப்போ அவசர அவசரமாக இனியாவோட கல்யாணத்தை நடத்துன மாதிரி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா மேலே மொத்த பழியுமே தூக்கி போட்டுறாங்க. இதனால கோபி இருந்துக்கிட்டு அம்மா இப்போவும் நீங்கள் பாக்கியாவை தான் குத்தம் சொல்கிறீங்களா, எல்லா தப்பும் நீங்கள் பண்ணிட்டு இப்போ இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சதே நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாக சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு வந்ததுமே இப்போ பாக்கியா மேலே நீங்கள் பழியை தூக்கி போகிறீங்களே, எப்படிம்மா நீங்கள் எப்போதுமே இப்படி தாம்மா இருக்கிறீங்க, கொஞ்சம் உங்களை மாற்றிக்கோங்க, ரொம்ப ரொம்ப அசிங்கமாக இருக்குது உங்களை நான் என் அம்மான்னு சொல்கிறதுக்கே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கோபி நீ அம்மான்னு கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாம், இன்னும் என்ன உங்களுக்கு மரியாதை கொடுக்கணும், பாக்கியா உங்களை தலையில் தூக்கி வச்சு ஆடிட்டு இருக்கிறா, அவள் கூட நானும் சேர்ந்து உங்களை இத்தனை வருஷமாக தலையில் தூக்கி ஆடிட்டு இருந்துட்டேன் அம்மா அம்மான்னு சொல்லிட்டு, உங்களால் தான் இப்போ என் பொண்ணு வாழ்க்கை மொத்தமாக நாசமாக போயிடுச்சு, எனக்கு ரொம்ப ரொம்ப வந்து கவலையாக இருக்குது பொண்ணு இனியாவை நினச்சா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் சொல்லிட்டு வந்திருக்கிறேன், எதுனாலும் இனியா கிட்ட நிதிஷ் வந்து இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்து பிரச்சனை பண்ணால் அடுத்த ஒரு நிமிஷம் கூட இனியா அங்கே இருக்க மாட்டா, நான் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுவேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு தான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே பாட்டி இங்கே எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்னடா கோபி இவ்வளோ ஒரு அசால்ட்டாக வந்து சொல்கிற, இப்படி ஒரு முடிவெடுத்துட்டு, எதுக்காக நான் வந்து அப்புறம் பயப்படணுமா, இப்போ என் பொண்ணு வந்து கஷ்டப்பட்டு தான் அங்கே இருக்கணும்னு அவசியமே இல்லை, அவளுக்கு உயிருக்கே ஆபத்து வரலாம், அவளை இப்போவுமே அங்கே எனக்கு விட்டுட்டு வர சம்மதமே கிடையாது, இனியா தான் அந்த விஷயத்தில் முடிவெடுத்திருக்கா, அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாட்டி ரொம்ப ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம கோபி வந்து பயங்கர கோவப்பட்டு பாட்டியை அடிக்கிற ஒரு நிலைமைக்கே போயிடுறாங்க. இதுக்கப்புறம் இந்த வீட்டில் நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையுமே வாயவே திறக்கக்கூடாது, பேசாமல் அமைதியாக தான் இருக்கணும். நீங்கள் எதுலையாச்சும் தலையிட்டாலே அது பிரச்சனையில் தான் முடியுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட பாட்டி ரொம்ப ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. வரப்போகிற எபிசோடில் பல இன்ட்ரெஸ்டிங்காக ட்விஸ்ட்டாக பல விஷயங்கள் நடக்க போதுங்க. வெயிட் பண்ணி நம்ம ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாரெல்லாம் ஈஸ்வரி பாட்டியை முதல்ல வீட்டை விட்டு வெளியே துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க, கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you.